நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒன்னுதான்... சுத்த வேஸ்ட். உங்க வீட்டுக்கு வர திருடனை கூட நம்பலாம்... ஆனா திமுக காரனை நம்ப கூடாது. இன்னைக்கு திமுக கூட்டணி எப்படி இருக்கு? திமுக கூட்டணி நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. திமுக பத்தி நமக்கு தெரியாதா? அப்படியே ஒரு வேளை ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தா திமுக 500 ரூபாய்க்கு சிலிண்டர் கொடுத்தா சிலிண்டர் இருக்கும், ஆனா உள்ள கேஸ் இருக்காது. 75 ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்க, ஆனா அரை லிட்டர் கொடுப்பாங்க, நாங்க பாதிதான் சொன்னோம்வாங்க. 65 ரூபாய்க்கு டீசல் தருவாங்க, ஆனா தகுதியான டிரைவர்ஸ்க்கு மட்டுமே தருவோம்னு சொல்லுவாங்க. யாருக்குப்பா தகுதி இருக்குன்னா கண் பார்வை இல்லாத டிரைவர்ஸ்க்கு தான் தகுதி இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்படி திமுக தேர்தலுக்கு முன்னாடி ஒண்ணு பேசுவாங்க, தேர்தலுக்கு பின்னாடி ஒண்ணு பேசுவாங்க. திமுக தேர்தல் சமயத்துல ஓட்டு பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க, தேர்தல் முடிஞ்ச உடனே வீட்டை பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க. கூறும் ஊடக நண்பர்களுக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் உயிரினும் மேலான கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுங்களேன்னு அவன் தண்ணியில குதிச்சு நீந்து போயிடுவான், இவர் மூழ்கி செத்துடுவார். அதே நிலைமைதான் நம்ம அண்ணன் வைகோக்கு. வாரிசு அரசியலை எதிர்த்து, ஸ்டாலின் பதவிக்கு வர்றதை எதிர்த்து திமுக என்ற கட்சியை உடைச்சு கட்சி ஆரம்பிச்சவர் அண்ணன் வைகோ. அவருக்கு ஆதரவா 5 பேரெல்லாம் தீ குளிச்சாங்க. அவரை நம்பி அத்தனை பேர் வந்தாங்க. ஷேக்ஸ்பியர்ல இருந்து சிலப்பதிகாரம் வரைக்கும் படிச்சவர், கரைச்சி குடிச்சவர். இன்னைக்கு அவர் கை கட்டி நிக்கிறது எங்க? தத்தி ஸ்டாலின் கிட்ட. நம்ம ஸ்டாலினுக்கா இலக்கியம் தெரியல. இன்னைக்கு திமுக கூட்டணியில யார் இருக்காங்க? ஒரு மானஸ்த கமல்ஹாசன். எவ்வளவு சீப்பான துணி வாங்கினாலும் தண்ணியில போட்டாதான் சாயம் போகும். பகல் பார்க்காமல் அயராமல் பாடுபடும் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் என் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம முன்னாள் அமைச்சர், கழகத்தின் மூத்த தலைவர், கோவில்பட்டியின் கரும்பு மனிதர், கடம்பூரின் இரும்பு மனிதர் அன்பு சகோதரர் கடம்பூர் ராஜு அவர்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். திமுக ஆட்சி காலத்திலேயோ மக்களுக்கு செஞ்சு கிழிச்சிருக்கலாம் இல்ல?
நீங்க கேட்கணும்ல. வந்து ஓட்டு மட்டும் அவங்க கேட்டுட்டு போயிட்டாங்கன்னா எப்படி? உண்மை என்ன, நியாயம் என்னன்னு நீங்க கேட்கணும்ல. இந்த முறை கேட்பீங்களா? கண்டிப்பா கேட்பீங்களா? தயவு செஞ்சு கேளுங்க. கனிமொழி அக்கா, கனிமொழி அக்கா என்ன சொன்னீங்க? எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபான்னு பீலா விட்டீங்களே. கனிமொழி அக்கா, கனிமொழி அக்கா என்ன சொன்னீங்க? கேஸ் விலை எல்லாம் குறைப்பான்னு பீலா விட்டீங்களே. கனிமொழி அக்கா, கனிமொழி அக்கா என்ன சொன்னீங்க? முதல் கையெழுத்து மது ஒழிப்புக்குன்னு பீலா விட்டீங்களே. கனிமொழி அக்கா, கனிமொழி அக்கா என்ன சொன்னீங்க? தண்ணி பஞ்சம் எல்லாம் சரிப்படுத்திடுவேன்னு பீலா விட்டீங்களே. கனிமொழி அக்கா, கனிமொழி அக்கா என்ன சொன்னீங்க? இந்த தொகுதியை சிங்கப்பூர் ஆக்கிடுவேன்னு பீலா விட்டீங்களேன்னு கேளுங்க.